உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்ன சாதிச்ச? நீ பெரிய இவனா? நீ பெரிய கடவுளா? நீ கடவுளின் மகனா? பெரிய மாமனிதனா? பெரிய மகானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் சொல்றேன், பொறுமையா சொல்றேன், கேளுங்கள். 12 ஆண்டு சிறையில் இருந்தேன். நெற்றிக்கண் திறந்தது, கடவுள் தரிசனம் கிடைச்சது. யாருக்குமே கிடைக்காது. நெற்றிக்கண் திறந்தது, இந்த கண் திறந்தது, தரிசனம் கிடைச்சது. ஞானக்கண் திறந்தது, தரிசனம் கிடைச்சது. சிறையில் இருக்கும்போது மழையை பெய்ய சொன்னேன், மழை பெய்தது. சிறைக்கு வெளியே வந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் மழையை தாமதப்படுத்த சொன்னேன், பின்னாடி வரணும் நான் நினைக்கிறேன்னு சொன்னேன், மழை பின்னாடி மெதுவாக பெஞ்சிட்டு வந்தது. சென்னை வெளில வந்தது, மழையை நிப்பாட்ட சொன்ன மழை நின்னது. சிறையில் இருக்கும்போது எங்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு வக்கீல், சென்னை வைக்க பெரிய ஹைகோர்ட் வக்கீல், அவன் ஆவியை எடுங்கா பண்ண நான் ஒரு வாரத்தில் மரணம் கொடுக்க மரணம் அடைந்தான். இவ்வளோ சொன்ன செஞ்சாரு. எம்ம கடவுள் பிரியமா இருக்கிறேன். எனது மனைவியின் மரணத்தை குறித்து 10 மாதங்களுக்கு முன்பாக என்னிடம் கூறினார். நான் சிறையில் இருக்கும்போது.